வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. யூடியூப்பில் நீங்கள் நிறைய வந்து சாமியார்களை பார்க்கலாம், குறி சொல்கிறவங்கள பார்க்கலாம், வாக்கு சொல்கிறவங்கள பார்க்கலாம். ரொம்ப பிரபலமாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்துங்க ஒரு ஒரு ஆள்கிட்ட வாக்கு சொல்கிறதுக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரையில வசூல் பண்ணுறாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு பத்து பேர் ஒரு நாளைக்கு இருபது பேர் வந்தாங்கன்னா எவ்வளோ காசு ஆகுதுன்ட்டு. இருபதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி ஒரு நாட்கள்லேயே அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆட்கள் வர்றதை பொறுத்து அவங்களுக்கு அந்த மாதிரியான வருமானங்களுங்க. சில பேர் சொல்கிறாங்க, அவ்வளோ செலவு பண்ணிட்டு போனேன் நான், இவ்வளோ ஒரு வாக்குக்கு ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்து நான் பார்த்தேன், ஆனால் வந்து எனக்கு பலிக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பலிக்குமானா யாரோ ஒருத்தருக்கு பலிக்கலாங்க, எல்லாருக்குமே பலிக்காது. ஏன்னா ஒரு மருள் வந்து ஆடுறாங்க, ஒரு வாக்கு சொல்லி சாமி ஆடுறாங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம்தான் ஒரு தெய்வம் வந்து வரும். நீங்கள் ஒரு நாள் முழுக்க உக்காந்துட்டு நீங்கள் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக அந்த தெய்வம் வந்து ஆடிக்கிட்டு இருக்காது அவங்க மேலே. அது எல்லாமே ஏமாத்து வேலை தான் பாதிக்கு மேலே. இப்போ அங்காள பரமேஸ்வரி கோயில் வச்சுருக்காங்க, காளி கோயில் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்காள பரமேஸ்வரி உங்களுக்கு ஒரு படம் வாங்கி வச்சு நீங்கள் வணங்க முடியாதா? இல்லை நான் கேட்குறேன். அவங்கக்கிட்ட போய் சொல்லி நீங்கள் அம்மாட்ட சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு நடக்கும்னா அது எப்படி ஒரு அபத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி சொன் சொன்னாலும் உங்களுக்கு நடக்காது. காசு நீங்கள் ஐ ஆயிரரூபா என்னங்க ஐயாயிரரூபா கொடுத்தா கூட உங்களுக்கு நீங்கள் கேட்குற க வாக்கு கிடைக்காது, உங்களுக்கு நடக்காது. ஆனால் அதை விட இரநூறுபா நூறுரூபா ஐம்பது ரூபாவில் கூட ஒரு படம் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு அந்த அம்மாவுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சு அந்த அம்மாட்ட நீங்கள் நேரடியாக கேளுங்க, எது கேட்டாலும் அது கண்டிப்பாக நடக்கும், பலிக்கும். நீங்கள் அப்படி நடக்கலைன்னா என்கிட்ட கூட கேளுங்க நீங்கள். ஏன்னா அந்த அம்மாவுக்கு மீடியேட்டர் எதுங்க? அங்காள பரமேஸ்வரிக்கும் சரி காளிக்கும் சரி மீடியேட்டரே தேவை கிடையாது. எங்கள் காளி படத்தெல்லாம் நான் வீட்டில் வைக்க முடியுமாங்கன்னா ஏன் வைக்கக்கூடாது? சில பேர்லாம் வந்துங்க க சுடுகாட்டு காளி படத்தையே வச்சுருக்காங்க, வீட்டில் வச்சு வணங்குறாங்க. அந்த காளி வேஷம் போடுறவங்களாம் அவங்களெல்லாம் அந்த அம்மா எப்படி பாதுகாக்கிறா தெரியுங்களா? பயந்தாதாங்க அந்த தெய்வம், ஐயோ நம்மளை ச சாப்பிட்ருவாளோ ஏதோ பண்ணிடுவாளோ நம்மளை அழிச்சிருவாளோ அப்படின்னு நினச்சா உங்களுக்கு பயமாக தான் இருக்கும். அந்த அம்மா என்னை பாதுகாப்பா, அவள் என் பெத்த தாய், அவள் வந்து எனக்கு எல்லாம் நல்லது தான் செய்வான்னு நினச்சி பாருங்கள். அந்த அம்மா உங்களுக்கு நல்லது மட்டும் தான் செய்வாள். காளியை போல் கொடுக்குற தெய்வம் கிடையாதுங்க. அதனால வந்து அந்த அம்மாவை பார்த்து பயந்து நடுங்காதீங்க. அதே மாதிரி அங்காள பரமேஸ்வரியும் அப்படி தான். அந்த அம்மாவும் நீங்கள் வந்து மீடியேட்டர் வைக்காதீங்க. சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் நடுவில் ஒருத்தவங்க தேவையே கிடையாதுங்க. நீங்கள் நேரடியாக வேண்டுங்க, உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். சும்மா சாமியார்கிட்ட போய் ஏமாந்துட்டு சாமியை குறை சொல்லாதீங்க. தெய்வன்றது இருக்குது. அவங்க வந்து உங்களுக்கு அலர்ட் தான் பண்ணுவாங்க. நீங்கள் போய் ம.